தாய்மார்களுக்கான நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பான இடத்தை உறுதிப்படுத்துவதில் இந்த சமூகத்தின் பங்கு என்ன? பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பிணி பெண்களும் இளம் பருவத்தில் இருக்கும் பெண்களுக்குமான குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கான சமூக விழிப்புணர்வு நலத்திட்டங்களை உருவாக்குதல். உளவியல் சார்ந்த உதவி திட்டங்களுக்கு சமூக பணியாளர்கள், பஞ்சாயத்துகள், சுகாதார பணியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை அணுகுங்கள். சமூக ஆதரவை தாய்மார்களுக்கு அளியுங்கள். தாய்க்கும் குழந்தைக்கும் ஆரோக்கியமான ஒரு குடும்பச் சூழலை உருவாக்குங்கள். தாய்மார்களுக்கு சமூக மனநல திட்டங்கள் சென்று அடைய சமூக நல பணியாளர்களுக்கு உதவி செய்யுங்கள். தாய்மார்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்ப்பதற்கான ஒரு சமூகத்தை உருவாக்குங்கள்.